Soundarya ராயனை வெளுத்து வாங்கின விஜய் சேதுபதி சோழியை முடிச்சு விட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்துட்டு ரசிகர்கள் பாராட்டுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டை ஸ்கூலாக மாற்றினாலும் மாற்றினாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த நிலையில தான் இந்த வாரம் ஆண்கள் வீட்டில் இருந்து பெண்கள் வீட்டுக்கு வந்த ராயனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நட்பு ஏற்பட்டுச்சு. இத்தனை நாளாக உங்களை நல்லா பார்த்துக்கிட்ட ஜாக்லினை விட்டுட்டு இந்த ராயனோட சேர்ந்துக்கிட்ட ஆட்டம் போடுறீங்களா சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோட ரசிகர்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சௌந்தர்யாவை கேட்டுட்டு வராங்க. இந்த சௌந்தர்யா ராயனோட சேர்ந்து ஏதோ பிளான் போடுறா அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிட்டு வராங்க. சௌந்தர்யா எப்போ பார்த்தாலுமே ரயான் ரயான் அப்படிங்கிற மாதிரி இருந்ததை ஆண்கள் வீட்லேயுமே விமர்சிச்சாங்க. குறிப்பாக விஷாலுமே கிண்டல் பண்ணாரு. அதை கேட்டு சக போட்டியாளர்கள் சிரிச்சாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரயான் அண்ட் சௌந்தர்யா கிட்ட கோவத்தை காமிச்சிருக்கிறாரு விஜய் சேதுபதி. ஸ்வாப்பிங் ரயான் நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்கிறதோட இந்த வீடியோ வந்துட்டு ஆக்சுவலாக ஆரம்பிக்குது. எப்படி சொல்கிறது, எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் இன்வால்வ்டாக தான் வச்சுருக்காங்க. அதான் சார் பெருசாக நம்பிக்கை வச்சாங்கன்னு ரயான் பேச, நீங்கள் பேசினது போதும் அப்படிங்கிற மாதிரி போல் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொன்னார். சௌந்தர்யா நீங்கள் சொல்லுங்க, அவங்க எப்படி ரிசீவ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேட்க சவுண்டுக்கு ஒரே வெட்கமாக போச்சு. சக போட்டியாளர்கள் எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சாங்க. சார் ஒரே ஒரு வார்த்தை அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஆரம்பிக்கிறதுக்குள்ள ரயான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சௌந்தர்யாவை உட்கார சொல்லிட்டாரு மக்கள் செல்வன். இனிமே வார வாரம் வந்து சௌந்தர்யாவை கேட்கவானா அப்புறம் என்ன சார் அப்படிங்கிற மாதிரி ரயான் கிட்ட கடுப்பானாரு விஜய் சேதுபதி. இல்லை சார், வந்த உடனேயே இந்த மாதிரி ரியான் வந்துட்டு இழுக்க வேணாம் சார் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு. சௌந்தர்யா ரயான் விஷயத்தை விஜய் சேதுபதி கேட்டதில் பார்வையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக இருக்குது. குறிப்பாக ஜாக்லினோட ஆதரவாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோவை பார்த்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சௌந்தர்யாவுக்கும் ரயானுக்கும் இது தேவைதான். பெண்கள் வீட்டுக்கு போயிட்டு சும்மா இல்லாமல் சௌந்தர்யா ஜாக்லினுக்கு அட்வைஸ் பண்ணி ஓவராக பண்ணாரு ரயான். சௌந்தர்யாவும் நீங்களும் கிரிஞ்ச் ரயான், ஜாக்லினும் ரயானும் நல்ல நண்பர்கள் போல தெரியுது. அது பிடிக்காம இந்த சௌந்தர்யா தான் ரயானோட க்ளோஸ் ஆகி கேம் ஆடுறாங்க. இதெல்லாம் சரி, விஜய் சேதுபதி சார் சாச்சனா பாய்ஸ் டீமோட இருந்ததே கொஞ்சம் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போது சாச்சனாவை விஜய் சேதுபதியோட கோத்து விட்டுட்டாங்க. ஸோ எனிவே இந்த வீக் பார்த்தீங்கன்னா ரியா விக் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அண்ட் சாச்சனா தான் வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு சிலர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ரியா வந்துட்டு வெளியேறி இருக்கிறாங்க. அண்ட் ரொம்பவே அழுதுகிட்டு எமோஷ்னலாக தான் ரியா பார்த்தீங்கன்னா வெளியேறினாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.